இந்த ஃபராகுடைய நிலை சில விஷயங்களில் தனியாக ஏற்பட்டு தொடர்ந்து போகுமாக இருந்தால் அதுக்கு பேர் தான் என்னது? aluppu. சில விஷயங்கள் இருந்து தொடர்ந்து போகுமாக இருந்தால் ஃபராகுடைய நிலை வந்து மனிதனுக்கு வரும் போகும், அது ஒரு விஷயத்தோட சம்பந்தப்பட்டு தொடர்ந்து போகுமாக இருந்தால் அதுக்கு அரபுல என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால் என்ன, அல் மலால், அல் மலால் அப்படின்னு. அப்படின்னு சொன்னால் என்னென்னா, அதாவது ஒரு இஸ்திஸ்காலு ஷை பஅதல் மஹப்பா வன் நுஃபூர் அன்ஹுன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒன்றை சுமந்த பின்னால, ஒன்றை நேசித்த பின்னால, ஒன்றை விரும்பிய பின்னால் அதை பாரமாக கருதுதலும் அதை விட்டு வெருண்டோடுதலும். ஒன்றை நேசித்து ஒன்றை விரும்பி சுமந்த ஒரு விஷயத்தை, நல்ல ஆசையாக செஞ்ச ஒரு விஷயத்தை, அல்லது ஆசையோடு பழகிய ஒரு நபரை எல்லாம் நடந்த ஒரு எந்த ஒரு சப்ஜெக்டும் இல்லாத அமைப்பில் என்ன செய்வான்டா அவன் அதை தூரமாகிடுவான். நம்ம சிலரில் உணர்ந்திருப்போம், தேடி தேடி வருவான், வீட்டுக்கு வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அவனுக்கு என்னோட பொருளாதாரம் காரணமாக இருந்திக்காது, என்னோட பேசணும்னு ஆசை வச்சிருப்பான், என்னைய விரும்பி இருப்பான், பழகி இருப்பான், எல்லாம் செஞ்சிருப்பான். திடீர்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அப்படி வந்துட்டு தான் தொடர்ந்து வரலையே, என்ன ஃபோன் இல்லை, எதுவும் காரணம் இல்லை, பிஸி ஆகிக்கிறீங்களா அப்படி இல்லை, பிஸி இல்லை, சாதாரணமாக தான் ஆகிக்கிறேன். அப்போ ஏன் இப்போ இந்த தடவை வந்துடல கோம், ஏன்னா இந்த கோமெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படியே பதில் சொல்லுவாங்க. என்னடான்னு பார்த்தா வார விருப்பம் அவங்களுக்கு இல்லாமல் போயிடும், வருகின்ற விருப்பம் இல்லாமல் போயிடும், பேசுகின்ற விருப்பம் இல்லாமல் போயிடும், பழகின்ற விருப்பம் இல்லாமல் போயிடும், ரீசனும் இருக்காது, ரீசனும் என்ன செய்யாது, இருக்காது. இதுக்கு பேர் aluppu தட்டின்னு அர்த்தம். நம்ம அழுத்து விட்டோம் என்று அர்த்தம். அதுதான் நம்ம பேச்சு வழக்கில் என்ன சொல்லுவோம், என்ன அழுத்துட்டான்னு கேட்போம், அழுத்து போயிட்டான்னு கேட்போம். வணங்கிட்டா எனக்கு ஒரு அலுப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். சில விஷயங்களை அழுத்து போயிட்டுன்றது டயர்டாகிறதும் இல்லை, சோம்பேறித்தனமாகிறதும் இல்லை, எதுவும் இல்லை, அதை வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடும். அதில் அதில் ஒரு சுமையாக மாறும். திருப்பி என்ன செய்யும், சுமையாக மாறும். இது எல்லா விஷயத்திலும் ஏற்படும். இதுக்கு இது வந்து இந்த மாதிரி நடக்கிறதுக்கு மிகப்பெரிய காரணிகள் உண்டு. அதில் ஒரு ஒரு மிகப்பெரிய காரணம் என்னன்னு சொன்னால், அதீத ஆர்வம் அளவுக்கு மிஞ்சி காட்டி இருந்தாலும் இது நடக்கும். அதீத ஆர்வம் அளவுக்கு மிஞ்சி காட்டி இருந்தாலும் புரிஞ்சுக்கொள்ளணும், நம்மளுடைய எண்டிங் வந்து என்ன செய்யும், ஒன்றும் இல்லாமல் போகிற எண்டிங்காக என்ன செஞ்சிடும், அமைந்து விடும், aluppu தட்டிரும் அப்படி என்றது. இதை வச்சு தான் பல விஷயங்களில் பல உபதேசங்கள் நடந்து கொண்டிருப்பதை நம்ம பார்க்கலாம். நம்ம அதை புரிவதில்லை. இது aluppu தட்டுதல் எவ்வளோ பெரிய ஆபத்து அப்படின்ற புரிவதில்லை. இப்போ முதலாவது இதை இன்னும் நம்ம அப்படின்னா என்ன அப்படின்றத நம்ம இன்னும் விளங்கிக் கொள்வதற்காக இதில் பாருங்க, நம்ம விளங்கின அலுப்புக்கும் இந்த இடத்தையும் பாருங்க. அப்போ நம்ம aluppu சரியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகாரில் வர செய்தி, அந்த பஞ்சமாக இருக்கிற டைமில் ஜும்மா நேரத்தில் வந்து ஒரு கிராமப்புற வாசி சொல்லுவார், அல்லாஹ்வின் தூதரே துஆ கேளுங்க, எப்படி இப்போ கால்நடைகள்லாம் இழந்துட்டு, அதாவது இறந்து விட்டது, மக்கள்லாம் பட்டினி இருக்கிறாங்கன்னு ரசூல் அங்கே கையேந்துறாங்க. கையேந்தினோன்னு என்ன செய்து அவ அவர்கள் மிகப்பெரிய ஆர்வமாக என்னத்தை கேட்டாங்க, மழையை. என்ன செய்கிறாங்க, மழையை கேட்குறாங்க. மழை கொட்டோ கொட்டோன்னு கொட்டுது. அடுத்த வெள்ளிக்கிழமை வராரு.
ஏன் மழை கொட்டோ கொட்டோன்னு கொட்டி, அதை தான் எதிர்பார்த்தோம். மழை கொட்டோ கொட்டோன்னு கொட்டி வீதிகளெல்லாம் அடைபட்டு கால்நடைகள்லாம் இறந்து போகுது, அதில் அகப்படுமே இறந்து போகுது. அவர் அடுத்த வெள்ளிக்கிழமை வந்து அல்லாஹ்வின் தூதரே, என்னது இப்படி நிறைய ம அதாவது மழை பொழிந்து விட்டது, கா அந்த அந்த வீடுகளெல்லாம் சரிஞ்சிட்டு, அதனால் அல்லாட்ட துவா கேளுங்க, என்ன மழை வானா, மழை என்ன வேண்டாம் அப்படி என்று சொல்லி துவா கேளுங்கன்றாங்க. நீ மழையை விரும்பினாய், விரும்பின மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டிட்டு பாதிப்பை கண்டவுடனே வானான்ட்டாய். பாதிப்பை கண்ட உடனேயே வானாட்டு. மழை என்றதுனால ம பரவாயில்லன்னு நினைக்கிறோம். இதே மனுஷன் வைங்களேன், இதே மழைக்கு மனுஷன் இடத்துல வைங்க, நீ தான் வேணும் வேணும் வேணும்னு கேட்டாய், முடிச்சு வச்சோம், இப்போ வானா வானான்றாய். சரியா? அப்போ தான் நம்ம அதை யோசிப்போம். மழை என்றதுனால அப்போ சரிதானே, உடஞ்சா நம்ம வானான்னு சொல்லத்தானே ஒன்று உண்டு. அதே மஹப்பத்தான் மனுஷனில் காட்டியிருப்போம், நட்புல காட்டியிருப்போம், வேலையில் காட்டியிருப்போம். அந்த வேலை தான் வேணுண்டாய், அந்த ஆள் தான் வேணுமெண்டாய், அந்த பெண் தான் வேணுமெண்டாய், அந்த படிப்பு தான் வேணுமெண்டாய், அந்த ஸ்கூல் தான் வேணுமெண்டாய், இந்த ட்ரெஸ் தான் வேணுமெண்டாய், இப்போ வானான்றாய். அப்போது அந்த பாதிப்பை கண்ட உடனே, அல்லது சின்ன பாதிப்பு வந்தால், அல்லது ஏதோ ஒரு காரணமாக வானான்றுவோம். அப்போ அவ்வளோ உள்ள மஹப்பத் தலைகீழாக போயிடுது. மஹப்பத் என்ன செஞ்சிருது? தலைகீழாக போயிடுது. வெறுப்புக்குரிய நியாயமான காரணம் இருந்தால் அதுக்கு பேர் அலுப்பல்ல. வெறுப்புக்குரிய நியாயமான காரணம் இது மார்க்கத்துக்கு முரணான வாழ்க்கை என்பதனால அப்படி என்று ஒரு ரியலாக ஒருத்தன் ஒதுங்கினாண்டா அது வேறு. ஆனால் ரியலான காரணம் இல்லாமல் aluppu தான் காரணம். ஆனால் சமுதாயத்தில் நியாயப்படுத்திக்கிறதுக்கு வேற காரணத்தை சொல்லிக் கொள்வாங்க. சமுதாயத்தில் காரணப்படுத்தி மார்க்கத்துக்கு முரணாக இருக்கிறார் அப்படின்னு. ஏற்கனவே மார்க்கத்துக்கு முரணாக இருக்கிற டைமில் தானே நீ வேணுமெண்டாய் அப்படின்னு. இல்லை அது அப்போ எனக்கு விளக்கம் இல்லாமல் இருந்துச்சுன்றாலும் எதையாவது சொல்லி என்ன செய்வாங்கன்னா தண்டை வெறுப்பு அதில் சொல்லுவாங்க. இது வெறுப்பு இல்லை, aluppu. விளக்கிட்டா அந்த aluppu தன்மை ஒன்று என்ன செஞ்சுட்டு வந்துடும். அவங்கள விமர்சிக்கவும் மாட்டான், பிள்ளைன்னு சொல்லவும் மாட்டான். ஆனால் போதும் என்ற மாதிரி என்ன செய்வோம், தமிழை சொன்ன போதும் போதும் ஆகிட்டேன்னு சொல்லுவாங்க தானே, அந்த லெவலுக்கு இது வந்துடுவாங்க. இப்போ இதில் பாருங்க, அந்த மாதிரி ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னால் சொன்ன உடனேயே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு ஃபதபஸ்ஸம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லிசுர்அதி மலாலதி இப்னி ஆதம். ஆதமுடைய மகனுடைய அலுப்பை பார்த்து நபி அவர்கள் சிரித்தார்கள். ஆதமுடைய மகனுடைய அலுப்பின் வேகத்தை பார்த்து லிசுர்அதி மலாலதி இப்னி ஆதம், ஆதமுடைய மகனின் அலுப்பின் வேகத்தை பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்தார்கள். சிரித்துவிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ கேட்டார்கள், அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா, யா அல்லாஹ் எங்களுக்கு சூழ பொழிய வை. விரும்பினது விருப்பம் தாங்க. நாங்கள் மழையை விரும்பினோம், இந்த நிமிஷமும் மழையை விரும்புகிறோம், நாளைக்கும் மழை என்ன செய்வோம், விரும்புவோம். பொழிய வை என்றாங்க ரசூலுல்லாஹ். அல்லாஹும்ம ஹவாலைனா, எங்களை சூழ பொழியவை, வலா அலைனா, எங்களுக்கு எதிராக பொழிய வைக்காதே. சுபஹானல்லாஹ், நினைச்சு பாருங்க இந்த விளக்கத்தை. நீ விரும்பினது நியாயமாக விரும்பியிருந்தா ஏன் ஒரு அம்சத்துக்காக நீ வெறுக்கிறாய், ஏன் நீ அலுப்படைஞ்சாய்? அலுப்படையக்கூடாது. நீ கேட்ட மழை உன்னோட வாழ்க்கையின் அளவுக்கு தான் நீ கேட்டாய். அந்த அளவுல உனக்கு ஒரு பாதிப்பு என்ன செஞ்சிருக்குது, வந்திருக்குது. உயிர்கள் சிதறி இருக்கலாம், வீடுகள் இதாக இருக்கலாம். அதை முழுசா வெறுத்தா நீ திருப்பி மழையை கேட்க மாட்டியா?
நீ மழையை மறுபடியும் கேட்பாய், மழை வேணுமென்னு தான் மறுபடியும் என்ன செய்கிறாய், சொல்ல போறாய். அப்போது அல்லாவிடத்துல நீ நிர்வாகம் பண்ண போறியா? இந்த டைமில் அனுப்பு, இவ்வளோல அனுப்பு, இந்த இடத்துல அனுப்புனா நம்ம நிர்வாகம் பண்ண போகிறோம் இல்லை. அப்போ ரசூலாங்க துவா கேட்குறேன், அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு புரிஞ்சு கொள்றாங்கன்னு பாருங்க. ஃபதபஸ்ஸம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லி சுர்அதி மலாலதி இப்னு ஆதம். ஆதமுடைய மகனின் அலுப்பின் வேகத்தை பார்த்து, அந்த இடத்துல அலுப்புன்னு நம்ம புரிஞ்சுக்கணுமா? அலுப்பின் வேகத்தை பார்த்து நபியவர்கள் புன்னகைத்தார்கள். புன்னகைத்து விட்டு தான் சொல்றாங்க. அப்போ இந்த மலையில வந்து மழை வேண்டாம் அப்படி என்று சொல்லி நம்ம துவா லா தசுப்பு தஹர், காலத்தை ஏச வேண்டாம். ஹதீஸ்ல படிக்கிறோம், காலத்தை ஏச வேண்டாம். மழைக்கு என்ன செய்யக்கூடாது? சந்தர்ப்பம் நம்ம வேண்டாத டைமில் இந்த மழை பொழியுது அப்படின்ற வார்த்தைகள் என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. ஏன்? மழை பொழிவது என்பது நமக்கு சில பொழுது பாதிப்பாக இருக்கலாம், இன்னொருத்தருக்கு தேவையாக இருக்கலாம். ஒரு கதையில் சொல்லுவாங்க, ஒரு தந்தை ஒரு மகள்கிட்ட வீட்டுக்கு போகிறாரு, திருமணம் முடிச்சு கொடுத்துக்கிற இடத்துக்கு மழை மழை வேண்டி துவா என்ன துவா செய்யுங்க, பிரார்த்தனை செய்யுங்க, இப்போ தான் விதையெல்லாம் தூவிக்கிறோம், அது நல்ல பதனிடப்பட வேண்டும். இன்னொரு இடத்துக்கு போகிறாரு, தன்னை மகள்கிட்ட வீடு தான், மழை வரப்படான்னு துவா செய்யுங்க, இப்போ தான் உப்பளமெல்லாம் போட்டு விளையிற கட்டைன்றாங்க, உப்பு விளையிற கட்டைன்ட்டு. இப்போ உப்பளம் ஏரியாவில் மழை பொழியக்கூடாது, விளையணுமெண்டா. இப்போ என்ன, அதாவது விவசாயம் போட்டிக்கிற இடத்துல மழை பொழிய என்னது? அல்லாஹ் நிர்வாகம் பண்ணட்டும், நீ துவா கேள், அல்லாஹும் ஹவாலைனா வலா அலைனா, யா அல்லாஹ் எங்களை சூழ பொழியவே எங்களுக்கு எதிராக பொழிய வைக்காதே அப்படின்னு துவா கேட்கணும். இது நீங்கள் மலாலத்தை புரிஞ்சு கொள்றதுக்கு இந்த தன்மை எம் எம்டினஸுக்கு பிறகு தான் வரும். அதாவது என்ன, வெறுமைக்கு பிறகு தான் வரும். வெறுமைக்கு பிறகுதான் அடுத்த ஸ்டெப்பில் இது அப்படியே கண்டினியூவாக என்ன செய்யும், வரும். இது ஒரு செய்தி. இன்னொரு செய்தி பாருங்க, இன்னும் அலுப்பை புரிந்து கொள்வதற்கு. அப்போ இது எதில் வருது? இயற்கையோடு சார்ந்த விஷயத்தில் மனிதனுக்கு வருது. இயற்கையோடு சார்ந்த விஷயத்தில் மனிதனுக்கு வருது. நீங்கள் மனிதர்களோட பழகக்குள்ள இந்த பேச்சை நீங்கள் உணரலாம். சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, எவ்வளோ வெயில் இருந்தாலும் பொறுத்துக்கலாம், இந்த மழை வந்துச்சேண்டா அது வந்து என்ன ஒரு ஈரலிப்பாகவே இருக்கிறதால ஒரு என்ன செய்கிறதுன்னே என்ன செய்கிற விளங்குதில்லை, அதை ரசிக்க ரெடி இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு மழை பொழியுது, அவசரமாக வெளியே வந்து தங்கள் ட்ரெஸ் எல்லாம் நனைச்சி எல்லாம் செய்கிறாங்க. என்ன சொன்னால், கரீபு அஹதி மிர் ரப்பிஹி, இறைவனுடைய இருந்து இது என்ன செய்யுது, மிச்சம் நெருக்கத்திலிருந்து இது வருகிறது என்றாங்க. நம்ம நலையறத்தை ஃபீல் பண்ணி பாருங்க பாப்போம். அது அது நமக்கு என்ன, அதெல்லாம் நமக்கு சரியாக வர பாத்ரூம் வந்து ட்ரையாக இருக்கணும்னு நினைக்கிற சமுதாயம் இது. விளங்கிட்டா? அது வந்து அப்படியே கார் பாத்ரூமில் கூட தண்ணி என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது, வாஷ்ரூமில் தண்ணியே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவன். அப்போது இந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட்டு மனிதனுக்கு இருக்குது. அப்போ அவன் வெறு வெறுக்க ஆரம்பி இயற்கையை வெறுக்கிறான், சூழலை வெறுக்கிறான், அதில் ஒரு அலுப்படைகிறான். அலுப்பு அடைஞ்சு இயற்கைக்கு விரோதமான வாழ்க்கைக்கு போகிறான். தன்னை பழமையான வாழ்க்கையை வெறுத்து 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 இயற்கைக்கு விரோதமான வாழ்க்கைண்டா வீட்டு வெளியில முற்றத்துலலாம் மண்ணு தெரியக்கூடாது, ரோட்டுக்கு டைல்ஸ் போடணும்னாலும் போடுவேன். எந்த லெவலுக்கு என்ன செய்யறான், அவனுடைய வேகம் என்ன செய்யுது போய்க்கின்றிருக்கு. அப்போ மனிதன் அழுக்கிறான், தண்ட சூழலை அழுக்கிறான். அதுக்கு பின்னாலே அதையும் அழுப்பான். அதை நான் பின்னால் மற்ற விஷயங்களை சொல்கிறேன். அழுக்கக்கூடிய தன்மை தன்னை அல்லாஹு தாலா எந்த சூழலில் படைத்து வைத்திருக்கிறானோ அதில் அவனுக்கு ஏற்படுது. அதை ரசி இது என்ன நடக்குதுன்னு சொல்லுங்க, ரசனை கற்ற ஒரு சமுதாயமாக வளருவோம். எதையுமே ரசிக்க தெரியாத ஒரு இடத்துக்கு வருவோம். இன்ட்ரெஸ்டிங் வாழ்க்கையில் இல்லாமல் போகும், ஷஹுவத் இல்லாமல் போகும். இதுதான் மலாலத் அப்படின்னு சொல்றது.